ஆயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களில் இருந்து வழக்கறிஞர்களை உருவாக்கிய பெருமை அண்ணன் Armstrong அவர்களுக்கு உண்டு. கல்வி யாருக்கு உரியது என்று சொன்னால் பட்டாதாரர்களுக்கும் மிட்டா மிராசுகளுக்கும் தான் கல்வி எட்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி சாலையில பாடம் எடுக்கிற போது அதை காது கொடுத்து கேட்டுவிட்டாலே அவர்களுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சனாதன தர்மம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. 11 மணிக்கு பொங்கலிட்டு எல்லோரும் அந்த பிரிட்ஜியிலே உட்கார்ந்து கொண்டு வான வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க போது ஒரு ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு புறம்போக்கு டிராக்டரை எடுத்துக்கொண்டு அந்த மக்கள் மீதே விட்டு ஒரு 3 குழந்தைகள் உள்ள ஒரு பெண் இறந்து விட்டார். ஜூலை 15
வேற எதுனா?
தியாக தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாள். கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக கல்வி மறுக்கப்பட்ட மக்களின் பக்கமாக நின்று ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலராக இருந்த அண்ணன் Armstrong அவர்களின் நினைவு கூட்டத்திற்கும் வருகை தந்திருக்கிற திருவண்ணாமலை மைய மாவட்டத்தின் செயலாளர், ஆற்றல் வாய்ந்த சூறாவளியாய் ஒரு நிமிடம் கூட அவர்கள் கால்கள் ஓய்வெடுக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிற அக்கா வீரமங்கை வளர்மதி அவர்களை, அவரோடு களத்தில் எல்லா தளங்களிலும் அரசு ஊழியராக இருந்தாலும் பெரும்பாலும் அரசு ஊழியர்கள் பொது பிரச்சனைக்கு வருவது இல்லை. தன் உண்டு, தன் பிள்ளை உண்டு, தன் குடும்பம் உண்டு, எதிர்கால வாழ்க்கை என்று எண்ணி தன் சந்ததியினருக்காக சொத்து சேர்க்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தில் எத்தனையோ அரசு ஊழியர்கள் நமது சமூகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிற அந்த நிலையில், அதற்கு மாற்றாய் அரசு ஊழியர்கள் என்பது வெறும் ஒரு பொறுப்பு. அந்த நிலையிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக ஒவ்வொரு நொடியும் நான் சிந்திப்பேன், ஓடிக்கொண்டே இருப்பேன் என்று கர்ஜனையோடு எங்களுக்கு எப்போதும் ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கிற பாசமிகு அண்ணன் ராஜகோபால் அவர்களே, இந்த மாவட்டத்தில் எங்கு ஒடுக்குமுறை நடந்தாலும் புரட்சியாளர் Ambedkar அவர்கள் சிந்தனையை விதைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று களமாட வேண்டும். தந்தை பெரியாரை மறக்காமல் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்தே இருக்க வேண்டும். அது இந்த சமூகத்திற்கான பாதுகாப்பு தந்தை பெரியாரும் புரட்சியாளர் Ambedkar உம் என்பதை ஒவ்வொரு நொடியும் எடுத்துக்கொண்டு தான் படித்த சட்டத்தை இந்த மக்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிற நண்பர்கள் சங்கத்தின் நிறுவனர், எங்களின் வழிகாட்டியா இருந்து கொண்டிருக்கிற மகத்தான தலைவர் அண்ணன் முருகன் அவர்களை, நமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற அருமை தோழர் ஜெயமூர்த்தி அவர்களை, இந்த நிகழ்வை சிறப்பாய் ஏற்பாடு செய்திருக்கிற முகாம் செயலாளர் சத்தியகுமார் அவர்களை, இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் முன்னணி பொறுப்பாளர் தீர்த்தமலை அவர்களின் புதல்வன் தம்பி பாண்டியன் அவர்களை, இன்னும் அவர்களோடு முகாமில் இருக்கக்கூடிய அருமை தோழர்கள் ஏகாம்பரம் அவர்களை, அவரோடு இருக்கக்கூடிய தம்பிகளை, விடுதலை சிறுத்தைகள் தொடக்க காலகட்டத்திலிருந்து இங்கே களமாடி கொண்டிருக்கிற அண்ணன் பாஸ்கர் அவர்களை, எங்களோடு வருகை தந்திருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஆற்றல்மிகு போர்வாளாய் திகழ்கிற தோழர் ராஜீவ்காந்தி அவர்களை, தோழர் சுனாமி வெங்கடேசன் அவர்களை, தோழர் ஆனந்தபாபு என்னுடைய பள்ளி நண்பர் ஆனந்தபாபு அவர்களை, ஒற்ற நண்பன் மாவட்ட துணை அமைப்பாளர் சிறுத்தை சிவா அவர்களை, இன்னும் இருக்கிற நிர்வாகிகளை, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் இந்த பகுதியில் தொடக்க காலம் முதல் நான் கால் சட்டை போட்டுக்கொண்டு இந்த கொள்கையை ஏற்று நடக்கிற காலகட்டத்திலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிற அண்ணன் ஆதிமூலம் அவர்களை, இங்கே வீற்றிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக மழை என்று பாராமல் இங்கே ஒரு கூட்டத்தை அமைத்து உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? இன்றைக்கு என்ன நாள்? கர்ம வீரர் காமராசருடைய நாளை எல்லா பகுதிகளிலும் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நாளில் மனிதர்களாய் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் Ambedkar இன் கொள்கை வாரிசாய் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் பாராளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி, உலக நாடுகளே உற்று பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை இந்த சமூகத்திற்கு கொடுத்த தியாக தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு. எல்லோரும் அங்கனூருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த முறை கூட அக்காவோடு நாங்கள் எல்லாம் அங்கனூரில் தான் வீர வணக்கத்தை செலுத்தினோம். ஆனால் இந்த முறை வீரலூர் பகுதியில இந்த வீர வணக்க கூட்டம், இரங்கல் கூட்டம் நடந்தாக வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் தோழர்கள். காரணம் என்ன என்று சொன்னால், தோழர் ஜெயமூர்த்தி அவர்கள் உண்மையாகவே என்னிடத்திலே தேம்பி தேம்பி அழுதார். ஒரு சிறிய பிள்ளை போல் அழுதார். அவ்வளவு வயது முதிர்ந்தவர், அரசியல் நுணுக்கம் கொண்டவர், தொடர்ந்து எல்லா களங்களிலும் எங்களோடு தோள் கொடுத்து வந்து கொண்டு இருக்கக்கூடியவர். எதற்காக கண்கலங்க வேண்டும், என்ன அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்கக்கூடும். தோழர்களே, இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong அவர்கள் நம்மிடத்திலே இல்லை. அவருக்கு இங்கே நாம் நினைவு நாள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவருக்காக எதற்கு நாம் நினைவு நாள் கூட்டத்தை எடுக்க வேண்டும்? ஐயா தொல்காப்பியன் இந்த சமூகத்திற்கு ஒரு பெரிய போராளியை, தலைவரை தந்தவர். ஆகவே அவருக்கு கூட்டம். கல்வி கண்ணை திறந்தவர், தொடர்ந்து ஏழை மக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிகள் திறந்தவர் ஐயா காமராசர். இவர்களுக்கு கூட்டம் சரி, Armstrong அவர்களுக்கு எதற்கு கூட்டம் என்று யோசித்து பார்த்தால் அண்ணன் வழக்கறிஞர் முருகன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார். ஆயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களில் இருந்து வழக்கறிஞர்களை உருவாக்கிய பெருமை அண்ணன் Armstrong அவர்களுக்கு உண்டு. கல்வியே எட்டாக்கனியாக இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் படிக்க முடியாது. கல்வி யாருக்கு உரியது என்று சொன்னால் பட்டாதாரர்களுக்கும் மிட்டா மிராசுகளுக்கும் தான் கல்வி எட்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி சாலையில பாடம் எடுக்கிற போது அதை காது கொடுத்து கேட்டுவிட்டாலே அவர்களுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சனாதன தர்மம் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இந்த இந்து தர்மம், வர்ணாசிர தர்மம், இந்த பார்ப்பன கூட்டம் இப்படி வடிவமைத்து இந்த சமூகத்தை வழிநடத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்த கல்வியாக வழக்கறிஞர் பணியில் இன்றைக்கு ஒட்டுமொத்த உயர்சாதியைச் சேர்ந்த அனைவருக்கும் நாங்கள் பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறோம். பஞ்சாயத்து என்று சொன்னால் சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நியாயத்தை வழங்குவதுதான் பஞ்சாயத்து. இரண்டு வாதங்களையும் வைத்து யார் பக்கம் நீதி இருக்கிறதோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதுதான் பஞ்சாயத்து. ஆனால் இன்றைக்கு வேறு ரவுடிசம் செய்யக்கூடியவர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் எல்லாம் செய்வதுதான் அது கட்ட பஞ்சாயத்து. நாம் செய்வது ஒரு சமத்துவத்திற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பது. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பணியை செய்யக்கூடிய வழக்கறிஞர் படிப்பை, கல்வியை பெற்று தந்தவர் அண்ணன் Armstrong அவர்கள். 2000 பேருக்கு 5000 பேர் மேல் அவர் சொந்த பணத்தை கொடுத்து நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும், உங்கள் வாரிசுகள் எல்லாம் படிக்க வேண்டும், முப்பாட்டன் பாட்டன் எல்லாம் இந்த பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லை, அவனை விட்டதில்லை, ஆனால் உன்னுடைய பிள்ளை ஆடு மாடு மேய்க்கக்கூடியவனுடைய பிள்ளை இங்க போய் படிக்க வேண்டும் என்று அவர் கல்வியிலே ஒரு புரட்சியை செய்தார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் தான் அண்ணன் Armstrong அவர்கள். அதனால்தான் அண்ணன் Armstrong அவர்களுக்கு ஒரு நினைவு நாள் கூட்டத்தை, வீரவணக்க கூட்டத்தை நடத்தியே ஆக வேண்டும். அது வீரலூர் மண்ணிலே நடத்தி ஆக வேண்டும். அதற்காகத்தான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அக்கா வளர்மதி அவர்கள் இந்த நாளிலே அவர்கள் அங்கனூருக்கு செல்லக்கூடாது. அங்கனூருக்கு 1008 பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் Armstrong அவர்களுக்கும் தியாக தந்தை தொல்காப்பியன் அவர்களுக்கும் கர்ம வீரர் காமராசர் அவர்களுக்கும் வீரலூர் மண்ணிலே ஒரு வீர வணக்கத்தை நடத்த வேண்டும். அதற்கு நீங்கள் அக்காவிடத்திலே பேச வேண்டும் என்று என்னிடத்திலே சொல்லி அக்காவிடத்திலே சொன்ன போது எந்த மறுப்பும் இல்லாமல் உடனடியாக ஏற்பாடு செய்ய சொல்லுங்கள், அதுதான் நமக்கு முக்கியம். அந்த மண்ணில் உள்ள விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக நிற்போம், அவர்களை நாம் களம் அமைப்ப தோள் கொடுப்போம், அவருடைய சிந்தனைகளை நாம் வரவேற்போம். ஆகவே எந்த வேலைகள் இருந்தாலும் இன்றைக்கு அத்திபூரில ஒரு கோயில் திருவிழா நேற்று இரவு 11 மணிக்கு பொங்கலிட்டு எல்லோரும் அந்த பிரிட்ஜியிலே உட்கார்ந்து கொண்டு வான வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போது ஒரு ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு சாதி வெறிபிடித்த ஒரு புறம்போக்கு டிராக்டரை எடுத்துக்கொண்டு அந்த மக்கள் மீதே விட்டு ஒரு 3 குழந்தைகள் உள்ள ஒரு பெண் இறந்து விட்டார். கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்டவர்கள் போலூர் மருத்துவமனையிலையும் திருவண்ணாமலை மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அவருடைய பிணத்தை கூட நாமல் வாங்காமல் அத்திமுறையிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு போக வேண்டிய நிலை இருந்தும் கூட நாங்கள் ஏற்பாடு செய்ய சொல்லிவிட்டோம். அந்த மண்ணுக்கு போய் நாங்கள் கால் வைத்து விட்டு அந்த மக்களோடு உரையாடிவிட்டு அந்த தலைவர்களுக்கு நாங்கள் வீரவணக்கம் செலுத்திவிட்டு தான் அந்த நிகழ்வுக்கு செல்வோம் என்று இருக்கிற நிர்வாகிகள் அங்கே செல்லுங்கள், நாங்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வருகிறோம் என்று இந்த நிகழ்வை இங்கே சிறப்பாய் நடப்பதற்கு அக்கா அவர்கள் எங்களுக்கு இசைவு கொடுத்தார்கள், முழு சுதந்திரத்தை கொடுத்தார்கள். எங்களின் பக்கம் நின்று எங்களை தட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் தான் இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். தோழர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாராளுமன்றத்தில், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு விழுப்புரத்திலே அண்ணன் முனைவர் ரவிக்குமார் அவர்களும், சிதம்பரத்திலே நமது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் வெற்றி பெற்று இந்த மக்களின் குரலாய் ஒடுக்கப்பட்ட மக்களாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அனைத்து மக்களுக்குமான குரலாய் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்தான் நம்முடைய குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல சட்டமன்றத்திலே 4 சட்டமன்ற உறுப்பினர்களை விடுதலை சிறுத்தைகள் கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு தலித் கட்சி தலித் கட்சியாக பரிணாமம் பெற்று இன்றைக்கு அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில், அனைத்து மக்களும் போற்றக்கூடிய அளவில் எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசுங்கள் என்று கோரிக்கை வைக்கக்கூடிய நிலையில் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் கொண்டிருக்கிறோம். 4 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக, ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிமுக திமுகவை போல விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே எல்லோரும் உற்று பார்க்கக்கூடிய அளவிலே திருமாவளவன் இந்த விஷயத்திற்கு என்ன பேசுகிறார், அவர் பேசினால் சரியாக இருக்கும், அவர் குரல் கொடுத்தால்தான் அதை உண்மையான நீதி பெற்றுக் கொடுக்க முடியும் என்று எதிர்பார்க்கிற அளவிற்கு நமது தலைவர் அவர்கள் இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய கோரிக்கையான தலைவர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆணையை நிறைவேற்றக்கூடிய வகையில் எங்களின் மாவட்ட செயலாளர் அக்கா அவர்களின் ஆணையையும் நாங்கள் நிறைவேற்றி தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி 3 தலைவர்களுக்கும் எங்களுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.